எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞானசபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக மாலை வழிபாடு நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அறிவா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஐந்தொழிலும் நான் புரிந்துலகில் அருள் விளக்கல் வேண்டும். செறியாத கரணமெல்லாம் செறித்தடக்கல் வேண்டும். சித்தாந்தம் வேதாந்தம் பொது சிறத்தல் வேண்டும். எரியாதென் எண்ணமெல்லாம் இனிதருளல் வேண்டும். எல்லாம் செய் வல்ல சித்தே எனக்களித்தல் வேண்டும். பிரியாதென் னோடு கலந்து நீயும் இருத்தல் வேண்டும். பெருமானின் தனைப்பாடி ஆடுதல் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினங்காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலக மெல்லாம் மருள் நீக்கி ஞான இருளாய உறல் வேண்டும். எனை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளா ஓர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்தொன்றாகிப் பொருந்துதல் வேண்டுவனே. அமலா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆடி நிற்கும் சேவடியைப் பாடி நிற்க வேண்டும். எமனா தீத்த தடை என்றும் எய்தாமை வேண்டும். எல்லாம் செய் வல்ல திறல் எனக்களித்தல் வேண்டும். கமயாதி அடைந்துயிர்கள் எல்லாம் சன்மார்க்கம் காதலித்தே திருப்பொதுவில் களித்தேத்தல் வேண்டும். விமலாதி உடையவொரு திருவடிவில் யானும் விமலா நீயும் கலந்து விளங்குதல் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்தூற்றெழுங் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து தேத்தும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகலேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகல்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் முற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோர் உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிது வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனித்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கரைந்து என்று கனிந்துரைத்தே. களித்து நினை துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிர் இதுவரை உண்மை அறிந்திலரே. விண்டதனால் என இனி சனீர் சமரச சன்மார்க்க மெய்நிலையை கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தெந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்பமுறலாம் எவ்வுலகும் ஏத்தி வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்க அடைந்திடுமின் நக வடிவில் கனக வடிவாகி பொன்புடை கொளிர் ஒளியே பொத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் மேல் முடி பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்த்தே. தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருளமுதம் தெளிவளித்த சித்திரத்தை ஆமயத்தீர் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியையோர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமுறுவீர் இறவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்ல வம்மின் நீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ? நெடுமொழி உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ? சார்புறவே அருளமுதம் தந்தெனை மேலேற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த போர்ப்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவார் கூற்றிடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய் வல்ல சித்தித்தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே. களித்தலகில் அளவிகந்த காலம் உலகமெல்லாம் களிப்படைய அருட்பெரும் ஜோதி கடவுள் வரு தருணம் தெளித்திடும் எத்தருணம் அந்தோ எண்ணாதீர் அதுவே. ஒரு சிறிதும் அச்சமுறேல் உள்ளபடி உரைத்தேன். அளித்திடு சிற்றம்பலத்தென் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெறுவான் அம்மையுமாய் அப்பனும் அருளும் அருளாளன் ஏசகனி தெனை ஆட்கொண்டெண்ணியவாறளித்து எல்லாம் செய் வல்ல சித்தி என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அரு திருநடனம் புரிய திருவுளங்கொண்டருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இது தருணம் கண்டீர் அருட்பெருஞ்சோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்தது தனி திருவமுதம் களித்தருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொரு சார் அலையாதீர் சுகம் எனைப் போல் பெறுவீர். யான் வேறு நீ வேறு எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமய குழியில் நின்றெழுந்துரைமின் அழியாத ஒரு நெறியாம் சன்மார்க்கத் திருநெறி பெற்று உவந்தே.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி சிவநெறியென் றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனையாட்கொண் டெண்ணியவா றளித்து வல்லவ சக்திகள் எல்லாம் வழங்கியவோர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறியில் துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொறும் இத்துண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்தடைமின் உலகீர் உரை இதினில் சந்தேகித்து உளறி வலியாதீர் என்மையினால் என நினையீர் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்து திசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர் தன்மையோடு சுத்த சிவசன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தே தேருமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மைதரும் ஒரு பெரும் சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இது தானே. தானே தானாகி தானாகி அலனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவில் வான் கருவில் முதலே வல்லார் என்றனையெல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே பாகேயென் றினித்திடு தெள்ளாரமுதை சிற்சபையின் பெருவாழ்வை சிந்தை செய்மின் ஊனேயும் உடலழியா தூழிதோறு ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்தம் எல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்து உணர்ந்து தனை உணர்ந்து கரிதாம் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரு பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தி எல்லாம் எனக்களித்து சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்த்தே. நிந்தையில்லார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர்.
முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண தடுக்கொழித்து முயன்றே. முயன்றுலகில் பயனடைய மூடமதம் அனைத்தும் முடுக்கி அழிந்திடவும் ஓர் மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்க எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர் துயின்றுரைத்தே. எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்றி எழுகின்ற இது தொடங்கி திகழ்த்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பெற்றிடலாம் கழித்தே சுகமே.
பக்கம்
18வது பாடல் 134. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே.
நிகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்திது என் புரிவே மரணமறியீர் என் குருவீரந்தோ அகமறியீர் அளவா கோரீர் என்றாரியாத ஞானாமுத வடிவம் பெறலாம் எனதிருமின் நீங்கே முகமறியீர் போலிருந்து என்னை அறியீரே முத்தரெல்லாம் போற்றும் அரு சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம் புரியும் பெருமான் வரவே திற்கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைத்தென் உடல் எழுமின் சித்தி பெறல் ஆகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீ தான் அடைதல் குறித்தே.
குறித்துரைக்கின்றேன் இதனை என்மின் இங்கே வம்மின் கோணும் மன குரங்காலி நாணுகின்ற உலகே பெரித்த உடம்பால் ஒரு பயணம் வேண்டுகிறேன் எனது மெய்யுரையாய் பொய்யுரையா வேறு நினையாதே. பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் போகாதே. சிவம் ஒன்றே பொருள் என கண்டறிமின் செரித்திடு சிற்சபை நடத்தி தெரிந்திது துதித்திடுமின் சித்தி எல்லாம் ஏத்தினமே சத்தியம் தேர்ந்திடுமே.
சேர்ந்திடுமின் ஒருபடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம்.
மரணமுண்டோ அந்தோ மரண என்றார் தலைமினோ திரணம் தம்மதியா சாந்திடும் அம்மரண மரணமதை தனித்திடலாம் கண்டி தனித்திடு சிற்சபை நடத்தை நதி தரிசனம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன். மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெல்லாம் கொண்டிடுவேன். மனம் போனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தானோர் சிறியெனினும் புகழ்வேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதம் உறும் பொருட்டே.
பொருட்டுலனும் போகம் எல்லாம் பொய்யாமீன் நான் புகழது நாள்தோறும் உம்மதியில் கண்டதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவதல கலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழவங்க இங்கே பொருட்டிருஞ்சி சுத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிரு தென்னியவாருடனேனே உம்மை அடுப்பவரே அன்றினின் தடுப்பவர் மாட்டில்லையே.
மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அன்றோ. சற்றும் இதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகீர் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தினையும் பற்ற விட்டருள பல பற்றே பற்றினுமோ என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடும்போ தருகின்றீர் உலகில் இரவாத பெற பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்.